யோகா என்ற வார்த்தைக்கு ஒன்றிணைதல் என்று பொருள். தேகத்தையும் மனதையும் அறிவையும் உணர்வுகளையும் மற்றும் ஆன்மாவையும் ஒன்றாக இணைப்பதுதான் யோகாவின் நோக்கம். எங்கள் அனுபவத்தில் எல்லாமே ஒன்று என்று உணரும்போது நம்மை முழுமையாக உணர முடியும். அதுவே யோகா. மேலும் யோகா கலை இந்தியாவில் சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது என்பது மிகவும் விசேஷம். உடல், மன உற்சாகத்திற்கு யோகா ஏற்கனவே பல நன்மைகள் கொண்டுள்ளது. மன அழுத்தம், பதட்டம், மனச்சோர்வு ஆகியவற்றை குறைக்கும். உடலில் உள்ள ஒவ்வொரு தசையிலும் வேலை செய்யும் வகையில் பல வகை ஆசனங்கள் உள்ளன. சுமார் முன்னூறு மில்லியன் பேர் உலகம் முழுவதும் யோகா பயிற்சி செய்கின்றனர். யோகா என்பது ஆன்மீக ஒருமை, உடல் மற்றும் மனம் ஆகியவற்றை ஒன்று சேர்க்கும். இது உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்களை ஆரோக்கியமாக வாழச் செய்கிறது. யோகா, குறிப்பாக பிராணயாமம் மற்றும் மனநிலை பயிற்சிகள் மூலம் மன அழுத்தத்தை குறைத்து மன அமைதியை வழங்குகிறது. யோகா மூளை செயல்பாட்டை பண்படுத்தி கவன சக்தி, நினைவாற்றல் மற்றும் நிலைத்த மனநிலையை மேம்படுத்துகிறது. யோகாவின் பயிற்சிகள் மற்றும் சுவாச கட்டுப்பாடுகள் தூக்கத்தில் ஏற்படும் பிரச்சினைகளை குறைத்து தூக்க தரத்தை உயர்த்தும். ஒட்டுமொத்த உடல், மனம் மற்றும் உயிரின் சமநிலையை ஏற்படுத்துவதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. ஒரே நேரத்தில் மெதுவாக கலோரி எரியச் செய்வதைக் கொண்டு எடை கட்டுப்பாடு சாதிக்க இயலும். சீராக இரத்த ஓட்டம் ஓடச் செய்து சுவாசம் நன்றாக இயங்கச் செய்வது யோகாவின் இன்னொரு முக்கிய நன்மைதான்.